விஜய் டிவியில் மகாநதி சீரியல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் இது நாள் வரைக்கும் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் வந்து பசுபதியும் அவங்க பையனும் தான் காரணம் அப்படின்றது விஜய்க்கு தெரிய வந்திருக்கு. இப்படி விறுவிறுப்பாக போயிட்டு இருக்க நிலையில இன்னொரு பக்கம் வந்து குமரன் வந்து மிஸ்ஸிங், அதுக்கும் பசுபதி தான் காரணம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்க நிலையில கமருதீன் வந்து பிக் பாஸ்ல ஏற்பட்ட சில பிரச்சனைனால மகாநதி சீரியல்ல இன்னும் ஜாயின் பண்ணாம இருக்காரு. ஸோ அதனால அவர் சீக்கிரம் ஜாயின் பண்ணுவாரா மாட்டாரா வருவாரா அப்படின்னு பல கேள்விகள் இருந்துச்சு. ஸோ இதுக்கான எந்த முடிவும் சீரியல்ல இருந்து இன்னும் எடுக்கல, எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மகாநதி சீரியல்ல கங்கா கேட்டல் நடிச்சிட்டு இருக்க தாரணி சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ அவங்க கமருதீனை ரொம்ப மிஸ் பண்றதாகவும் நீ எப்ப வருவ, நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி வச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்து வந்து மறுபடியும் வந்து ஃபேன்ஸ் எல்லாமே கமருதீன் வந்து மறுபடியும் வரணும், ஒரிஜினல் குமரன் அண்ட் கங்கா ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கேர்ள் பேபி கூட இருக்க மாதிரியான நிறைய இமேஜஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லி கங்காவும் அவங்களோட ஸ்டோரியில ரீஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குமரன் வந்து திரும்ப வருவார் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பாட்டோட ஒரு ரீல்ஸையுமே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த பலருமே வந்து கங்கா குமரனை மிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ குமரன் சீக்கிரமா கங்காவை தேடி வாங்க, மறுபடியும் நீங்க இருந்தாதான் நாங்க சீரியலே பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வெறித்தனமா ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குமரன் திரும்ப வருவாரா மாட்டாரா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.